உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் பிள்ளையான் முன்மொழிந்த வீதிகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருவதாக Tamil மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் செயலாளர் பூபாலன் பிள்ளை பிரசாந்தன் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினையும் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களையும் நம்பி 2020ஆம் வருடம் நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக அதிகமான மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அந்த வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கடந்த காலத்தில் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து பல அபிவிருத்தி பணிகளை பல வாக்குறுதி நிறைவேற்றியிருந்தோம். அதன் ஒரு வெளிப்பாடாக எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட நாங்கள் குறிப்பிட்டிருந்தது கொக்கட்டிச்சோலை வீதிகளை புனரமைத்து தருவோம் என்ற பிரதான வீதியினை. அந்த அடிப்படையில் உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கிழக்கு மாநிலத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான திட்டங்கள் முன்மொழியப்பட்டிராத நிலையில் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிற்பாடு மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் செயலாளர், அதே போன்று பெருந்தெருக்கள் அமைச்சின் கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன் அவர்களை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு அழைத்து வந்து குறிப்பாக ஈஸ்லகுன் விடுதியில் பிரமாண்டமான சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து அங்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வீதி அபிவிருத்தி பணிகள் தொடர்பாகவும் இதனை அபிவிருத்தி செய்வதற்காக உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டு திட்டத்தில் இதனை உள்ளிருக்கும்படி கேட்டிருந்தார். அதன் அடிப்படையில் சுமார் 7000 மில்லியன் ரூபாய்கள், உங்களுக்கு தெரியும் வரவு செலவு திட்டத்தில் கூட எவ்வாறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று. ஆனால் ஒரு ராஜாங்க அமைச்சராக மக்கள் வழங்கிய ஆணையின் அடிப்படையில் 7000 மில்லியன் ரூபாய்களுக்கான திட்ட முன்மொழிவுகளை 200 கிலோமீட்டர் வீதிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அபிவிருத்தி செய்வதற்காக வேர்ல்டு பேங்க் ப்ராஜெக்டில் உலக வங்கியூடான நிதி ஒதுக்கீட்டு திட்டத்தில் முன்மொழிவதற்கான ஏற்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 80.99 கிலோமீட்டர் வீதிகளுக்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக பத்திரிகையில் விலைமனு கோரப்பட்டு அதன் பின்பு கடந்த செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அமைச்சில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபை மேற்பார்வை செய்கின்ற திணைக்களங்களை எல்லாம் அழைத்து கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தனோடு கூட்டம் நடத்தி மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைத்து பிரதேசங்களுக்குமான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டன. அதிலும் குறிப்பாக மிக நீண்ட கால தேவையாக இருந்த மகளித்தீவு சந்தி தொடக்கம் அம்பிலாந்துறை வரையிலான வீதி 7.75 கிலோமீட்டர் வீதிகள் புனரமைப்பதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதே போன்றும் பாலையடிவட்டை தொடக்கம் காக்காட்சி வட்டை வரை 7 கிலோமீட்டர் வீதிகள் வேலைகள் கிட்டத்தட்ட முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது. மொத்தமாக 80.99 கிலோமீட்டர் 7 பேக்கேஜுகளாக பிரிக்கப்பட்டு வாகரை தொடக்கம் போரதி வரையான வீதிகள் புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தேர்தல் காலங்களில் மக்கள் வழங்கிய ஆணையினை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இருக்கின்றது என்கிற அடிப்படையில் அதை உணர்ந்து நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் இதனை இன்று பலர் அரசியல் ரீதியாக தங்களது அரசியல் மயமாக்கலுக்கு கீழ் கொண்டு வர முயற்சி செய்வது உண்மையில் வேதனைக்குரிய விடயம். இருந்தாலும் இந்த குறித்த வீதிகள் செப்பனிடும் பணிகளை இங்காக பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட இன்று ஆட்சியில் இருப்பவர்கள், மக்கள் வழங்கிய ஆணைகளை பெற்றவர்கள், அதே போன்று அதிகாரிகளும் சிறப்பாக இதனை மேற்பார்வை செய்து சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடை முன்னெடுக்க வேண்டும். இது வருகின்ற 10ஆம் மாதத்திற்கு முன்பு இந்த வீதிகள் நிறைவு பெற வேண்டும். அதில் வருகின்ற பாலங்கள், அதே போன்று நீரோடுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அதற்கான வீதி ஒழுங்கு முறைப்படி இந்த வீதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் மிக தெளிவாக அதற்கான விளக்கங்களை கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த வீதி பணிகள் இன்று ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மண்முனை வடக்கு பிரதேசம் உட்பட எல்லா இடங்களிலும் இந்த வீதி அபிவிருத்தி பணிகள் இடம்பெறுகின்றது.